பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ராணி வந்து சிவமணியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆவேசமாக வந்து வீட்டை விட்டு கிளம்புறாங்க. யார்கிட்டையும் எந்த தகவலையும் சொல்லலை. கிருஷ்ணவேணி அம்மா வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ராணியை கூப்பிடுமா, எல்லாரும் ஒரே பந்தியில் வந்து சாப்பிட்றலாம்ல அப்படின்னு சொல்லும்போது சரி நான் இப்போ வெளில போய் பார்க்குறேன், தர்ஷினி நீயும் போய் பாருமான்னொன்னே தர்ஷினி வந்து உள்ளே தேடிட்டு இருக்காங்க. மலர்வெளி வந்து தேடுறாங்க. வெளியில் வந்து கிருஷ்ணவேணி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து இல்லவே இல்லை. அப்போ நான் கண்டிப்பாக வந்து சிவமணி வீட்டுக்கு தான் ஆவேசமாக வந்து கிளம்பியிருப்பா. நம்ம தான் வந்து சொல்லியிருந்தோம்ல சிவமணி வந்து பிரச்சனை பண்ணுறான்னு, இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரிலன்னு சொல்லிட்டு நீங்களாம் சாப்பிட்டுட்டு இருங்க. இல்லைம்மா அவள் இல்லாமல் எப்படிம்மா சாப்பிட முடியும்னு சொன்னோன்னே சித்தார்த்து தான் வேக வேகமாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. ஆனால் தகவலை வந்து ஃபுல்லாக வந்து சொல்லலை. சிவமணி வீட்டுக்கு தான் போயிருக்காங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சித்தார்த்து போய் பிரச்சனை பண்ணிட போகிறாங்க, எனக்கு கவலையாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. கிருஷ்ணவேணி அம்மா அப்பன்னு பார்த்து பாட்டமாகி ஒரு பக்கம் நீங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருங்க, ராணி இப்போ தான் எங்கேயாவது போயிருப்பா அப்படின்னு சொல்லும்போது சிவமணி வீட்டுக்கு வந்து மாசாக வந்து நிற்கிறாங்க. சிவமணி என்னடா பயந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது பாத்தியா இவளுக்கு எவ்வளோ தைரியத்தை, அவள் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது பார்த்துக்க, அவளை வாசலோடய வந்து அமுச்சு வச்சுருடா அப்படின்னு சொன்னோன்னே அப்படி வந்து நிற்கிறாங்க. எங்கள் அண்ணன் ஏதோ நல்ல மூட்டில் வந்து இருக்காப்புல, தேவையில்லாம பிரச்சனை பண்ணுறதெல்லாம் வச்சுக்காத, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம் தெரியுமா, நாங்கள் உன்னை அடிச்சிட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. டேய் இந்த ராணி கேஸ் சவாலா, ராணியை அடிச்சிருவீங்களாடா, உங்களால் தொடதான் முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ராணி வந்து மாஸ் பண்ணுறாங்க. டேய் என்னடா சின்ன பொண்ணுக்கிட்டலாம் பேசு, அவளை வந்து துரத்தி விடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க ராணி. உள்ளே வந்து வரலான் இருக்கிறப்ப அப்படியே எல்லாரும் அவங்கக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு ராணி வந்து மணக்கிறாங்க. டேய் என்னடா பயந்து போய் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்க, அப்போனா என்கிட்ட பேசினாலே நீ பயந்துருவ, அதனால தானே, விடுங்கடா எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னே ராணி மாட்டுக்கு மாதம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. சித்தார்த் இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே ராணி எங்கே இருக்கானே தெரியல. அப்படியா தம்பி நானும் வந்துடுறேன், தர்ஷினி வாமா போகலாம், நம்ம எல்லாரும் வந்து போய் தேடலாம், நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே சாவித்திரி கிட்ட வந்து நீங்கள் சாப்பிட வேண்டியதானேன்னு சொல்லி கிருஷ்ணவேணி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க நான் சாப்பிடல, அவங்க எல்லாரும் முதல்ல சாப்பிட்டோன்னு அப்புறம் இப்போ சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கடந்து போகிறாங்க. நம்ம கிருஷ்ணவேணிலேருந்து எல்லாம் தேடலான் இருக்காங்க. சிவமணி வீட்டுக்கு போகலான் இருக்காங்க. அந்த இடத்துல கிருஷ்ணவேணி என்னடா என் கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை பண்ணணும்னு பார்த்தேன், உன்னால் பண்ண முடியல, இப்போ என் தங்கச்சி கல்யாணத்தில் பிரச்சனை பண்ணணும்னு பார்க்குறியா, பரவாயில்லையே உன்னை பார்த்தா அசல் பொம்மி போலேயே இருக்க, சரி சரி அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசணுன்னே டேய் இது ராணிடா, பொம்மி போல் சாஃப்ட் கிடையாது, எங்கள் அக்கா வந்து அப்போ வந்து சாஃப்டாக இருந்திருக்காங்க, ஆனால் இப்போ எனக்கு ஆதரவாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன வேணால் நினச்சிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, உனக்கு பயமே இல்லையா, கதவை சாத்துங்கடா அப்படின்னு சொன்னோன்னே கதவை வந்து சாத்துறாங்க. சாத்துனோன்னே ராணி வந்து அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடி சிரிக்கிற, இங்கே என்ன நான் காமெடியாக பேசிக்கிட்டு இருக்கேன், உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து நீ வெளியில் போக முடியுமா அப்படின்னு சொல்லும்போது ஏண்டா இந்த ராணி வந்து ஒரு வாட்டி வந்திருக்கானாலே எதையோ யோசிச்சுட்டு தான் வந்திருக்கான்னு அர்த்தம். உன் வீட்டுக்குள்ளே நீ இத்தனை பேரோட பாதுகாப்பாக இருக்கும்போதே நான் இங்கே வந்திருக்கேனா உனக்கு இன்னுமாடா அந்த ராணியோட பற்றி முழு விவரமும் தெரியாமல் இருக்கு. ஐயோ ஐயோ எனக்கு தான் சிரிப்பு சிரிப்பாக வருது. ஆனால் என்னென்ன நம்ம முன்னாடி வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கா. டேய் இவ்வளோ கொண்டு போய் மாடியில் வச்சு கட்டி போடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து கட்டி போடலான்னு வராங்க. ஒரு பக்கம் ராணி வந்து சண்டை போட்டு ரெண்டு மூணு பேரை வந்து டிஷிம் டிஷிம் பண்ணதுனால அவங்க பொத்து பொத்துன்னு கீழே விழுவுறாங்க. டேய் என்னடா அவ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்களும் வந்து அடி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் தான் சொன்னேனே என் மேலே ஏதாவது சின்னதாக வந்து துரும்பு பட்டா கூட நீ இருக்க மாட்ட சிவமணி அப்படின்னு சொல்லும்போது என்னடா நடக்குது இங்கே ஒன்றும் புரியலையே, ரொம்பவே கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்சிருக்க, பார்த்துக்க இந்த வீடு ரொம்ப முக்கியம் தானே அப்படின்னு சொல்லும்போது நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்லி சிவமணி வந்து பேசிடுறாங்க. என்னது எனக்கு வீடுனா ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது டிக் டிக்னு சவுண்டு கேட்குது. நான் தான் வந்து டிக் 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 வச்சுட்டேனே, இத்தனை பேர் இருக்கிறப்போ உன்னால் எப்படி வைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் வச்சுட்டு தானப்பா இங்கே ஓ முன்னாடியே வந்து நிற்கிறேன், என்னப்பா இது இப்படி பண்ணிகிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது தயவு செஞ்சு கதவை திறந்து நீயே போய்க்கே, ஏய் தேடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே கதவை திறந்து மாதம் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ராணி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வந்து கீழே ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறாங்க. சோபாலேருந்து எல்லாத்தையும் நவுத்தி நவுத்தி பார்த்து அவங்களால கண்டுபிடிக்கவும் முடியல. சித்தார்த் வந்து கடுப்பாயிட்டாப்புல, என்னடா அது ராணிக்கு வந்து லைனே போக மாட்டேங்குது, எங்கே தான் போயிருக்கான்னு சொல்லவே இல்லையேன்னு சொல்லி அந்த இடத்துல ராணியை தேடுறதுக்காக வந்து சிவமணி வீட்டு பக்கம் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணி வந்து மாதம் அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க. அப்பான்னு பார்த்து அண்ணா இங்கே எங்கேயும் இல்லைண்ணே, மேலே கேட்குற மாதிரி இருக்குது, போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னா ஒரு மூட்டை இருக்குது, அந்த மூட்டையை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தூக்கி போடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு சத்தம் வந்து கேட்குது. பார்த்தா அவங்க ஃபேஸ்லேருந்து எல்லாம் விபூதியாக வந்து இருக்குது அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாதாரண ஒரு விஷயத்தை வச்சுட்டு அவள் ஓவராக சீனை போட்டு இங்கேருந்து தப்பிச்சிட்டாளா, அவளை விடவே கூடாது, இந்த சிவமணி யாருன்னு எல்லாருக்கும் காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆல்ரெடி வந்து சாவித்திரியெல்லாம் சாப்பிடாம இருக்காங்க. அதுலேருந்தே தெரியுது சாப்பாட்டில் என்னமோ இருக்குங்கிற விஷயம் வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவமணி. ஏன்னா சாவித்திரி கேங்கிட்ட நீங்கள் எதுவும் சாப்பிட்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. மனம் வந்து பசிக்குது, நான் போய் சாப்பிட்டு வந்துட்டாமா. நல்ல வேலை மனம் எங்களுக்கு தெரியாமல் போய் சாப்பிடல. இல்லைம்மா ரெண்டே ரெண்டு சாம்பார் வடை மட்டும் சாப்பிட்லான்னு போனேன், ஆனால் தமனா வந்து சாப்பிடவே கூடாதுன்னு சொன்னனால இங்கே வந்துட்டேன். நல்ல வேலை ஸ்பெஷல் சாம்பார்ரா அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. இப்போ தான் சிவமணி வந்து எல்லாருக்கும் வந்து இன்ஃபார்ம் பண்ணான். அவன் ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னான்னா சாப்பிடவே போயிடாதீங்கன்னு சொன்னனால தான் அவங்கள எல்லாரையும் தடுத்து வச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க சாவித்திரி.
ஒரு பக்கம் ராணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ராணி சௌக்கியமா? டேய் அந்த வார்த்தையெல்லாம் நான் தாண்டா கேட்கணும், உன்னை பதற வச்சேனா? அப்படியா? என் வீட்டுக்குள்ளே நீ வந்தேன், உன் வீட்டுக்குள்ளே வந்தா என்ன ஆகும் தெரியுமா? நான் ஆல்ரெடி உன் வீட்டுக்குள்ளே போயிட்டு தான் வந்திருக்கேன். சாம்பார் வந்து ஸ்பெஷல் சாம்பார், இன்னொரு ஒரு பந்தி ரெண்டு பந்தி முடிஞ்சிருக்கும், பார்த்துக்க, நான் ஸ்பெஷல் மாலையோடு வரேங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு அப்படியே ஃபோனை வச்சிடுறாங்க. சித்தார்த் வந்து ஒரு பக்கம் மாறி மாறி ஃபோன் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் எல்லோரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பிட்டவங்க வந்து அசந்து வந்து தூங்குற மாதிரி ராணிக்கு வந்து இதை கேட்டு முடிச்சோன்னே யோசிச்சு பார்க்குறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லி சமாளிக்க போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே சித்தார்த் வந்து ராணிக்கு ஒரு ஃபோனுக்கு பண்ணுறாங்க. லைன் வந்து பிஸியாகவே இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் அட்டத்தில் வந்து சித்தார்த் வந்து ராணிக்கு பண்ணுறாங்க, ராணி வந்து சித்தார்த்துக்கு பண்ணுறதுனால ஃபோன் கால் வந்து எடுக்கவே முடியல. ராணியோட இன்னொரு நம்பருக்கு வந்து பண்ணுறாங்க. அதுவும் வந்து வீட்டில் இருக்கிறனால சரியாக வந்து தெரியல. ஒரு பக்கம் ராணியை வந்து பார்த்துட்றாங்க. நம்ம சித்தார்த் முடிச்சோன்னே எங்கே போனேன், எதுவும் வந்து டயத்துக்கு சாப்பிட்ணுன்னு தெரிய வேணாமா, சரி நான் வீட்டுக்கு அவசரமாக போகணுன்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து வீட்டுக்கு வந்து அவசரமாக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம ராணியும் சித்தார்த்தும் ஒரு பக்கம் வந்து மொத பந்தி வந்து முடிஞ்சிருச்சு. எல்லோரும் வந்து ரசித்து ருசித்து வந்து சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி சுவாரஸ்யமான ட்விஸ்ட் வரப்போகுது.